ரொம்ப நாளாவே பார்த்தீங்கன்னா ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ் வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஒன்று Aramaipa வளர்க்கணும், இல்லைனா அலிகேட்டர் காராச்சும் வளர்க்கணும்னு இருந்தேன். எங்கடா வாங்கலாம்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கும்போது பாண்டிச்சேரியிலே வந்து ஒரு கடையில் அவைலபிள் இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த கடையில் போயிருக்கான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போனதுக்கப்புறம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய எக்ஸாக்டிக் அண்ட் ரொம்ப ரேரான ஃபிஷஸ் எல்லாமே வச்சிருந்தாங்க. சரி இதெல்லாம் விடுங்க, எங்கே அலிகேட்டர் கார் இருக்குன்னு கேட்டாங்க. அதோ பாருங்கன்னு சொன்னாங்க. அலிகேட்டர் காரை பார்த்ததுக்கப்புறம் அப்படி ஒரு ஹாப்பி ஆகிட்டேன். அப்போதான் அவன் சொன்னாங்க, அலிகேட்டர் காருக்கே இப்படி இருக்குது, எங்ககிட்ட அரப்பையமாவே இருக்குன்னாங்க. என்னங்க சொல்றீங்கன்னு பார்த்தா ஆமாங்க உண்மையிலேயே எங்கள் Aramaipa இருந்துச்சு. இப்பயே புக் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சத்தியமாக என்கிட்ட Aramaipa வளர்க்குற அளவுக்குலாம் இப்போ காசு இல்லை. நான் அலிகேட்டர் காரே இருக்குதான்னு செக் பண்ண தான் வந்தேன். அலிகேட்டர் காருக்கு இன்னும் டேங்க்லாம் செட் பண்ணல. எல்லாத்தையும் செட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன் வீக்கில் வாங்கிடலாம். ஆனால் அது வரைக்கும் அந்த ஃபிஷ் அங்கே இருக்குமான்றது தான் டவுட்டு. நம்ம இப்போவே இந்த அலிகேட்டர் கார் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். ஆனால் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரோனா ஃபிஷ் வாங்கிட்டு போய் வளர்த்தோம். அது மறாவதுனாலே இறந்து போச்சு. நாங்கள் தான் வாட்டர் ஒழுங்காக கண்டிஷன் பண்ணாமல் விட்டுட்டோம். இந்த டைம் அப்படி ஒரு தப்பு பண்ணாமல் எல்லாத்தையுமே ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டு அப்புறம் ஃபிஷ் வாங்கிட்டு போகலான்னு இருக்கும். எல்லா அப்டேட்டும் சேனலில் வரும், வெயிட் பண்ணுங்கள்.